வணக்கம், வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இப்போது பெய்கிற மழையில் நனைந்து உற்சாகத்தின் உச்சத்தில் இருக்கிற இசை நூலகம், இசை திரவியம், இசை நரம்புகள், இசை காவேரி, இன்னும் ஏனைய பட்டங்கள் ஐயா இளையராஜா அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. அவர் சாதித்து விட்டார். சிம்போனி ராஜா இப்போது உலகமெங்கும் பரவலாக இசையை கேட்டு நனைந்து சந்தோஷத்தில் மகிழ்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் இளையராஜா ஐயா அவர்கள் என்ன பெத்தா ராசா என்ற திரைப்படத்தில் பணியாற்றும் போது நான் காலில் விழுந்து விட்டேன். அதன் பிறகு பல படங்கள் பணியாற்றி எனது டைட்டில் கார்டு வரும்போது அதற்கு இசையமைத்த படங்கள் உண்டு. நான் நடித்த ஒரு சீன் அல்ல, ஒரு ஃப்ரேம், ஒரு ஷாட்டில் நடித்த படங்களுக்கு இசையமைத்துள்ளார்கள். அதோடு மட்டுமில்லாமல் நான் வாங்கிய 100வது நாள் என்ன பெத்த ராசா அந்த திரைப்படத்துக்கு ஆபீஸ் பாயாக பணியாற்றும் போது அந்த அவார்டு எனக்கு கிடைத்தது. அதில் ராமராஜன் அவர்களும் இளையராஜா அவர்களும் போட்டோவில் இருப்பார்கள். அந்த வாழ்க்கை எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பல முறை பல நேரங்களில் ஐயா இளையராஜா அவர்களின் படத்தில் நான் பணியாற்றினாலும் அவர் இசையமைக்கும் போது, அவர் பாடும்போது, அவர் நோட்ஸு கொடுக்கும்போது, அவர் கம்போஸ் பண்ணும்போது, பாடலை சொல்லித் தரும்போது நேரில் பார்த்த அனுபவங்கள் உண்டு. அண்ணன் கல்யாணம் அவர்கள், அண்ணன் சுந்தரராஜன் அவர்கள், அண்ணன் துரை அவர்கள், அண்ணன் மணி அவர்கள், அண்ணன் காசிதேவன் அவர்கள், அண்ணன் சிசர் மனோகர் அவர்கள், இவர்களின் பங்களிப்பால், இவர்களின் வழிகாட்டுதலில் சில படங்களில் நான் பணியாற்றியது மகிழ்ச்சியான தருணம். இருந்தாலும் நான் இளையராஜா அவர்களின் மீது கொண்ட காதலால் நான் 1999இல் பாட்டுக்கட்டி பாடவா என்ற இசை ஆல்பம் ஆடியோவாக வெளியிட்டது நம்ம ரஜினிகாந்த் அவர்கள்தான். அந்த ஆடியோக்கள் ஐயா இளையராஜா அவர்களுக்கு சேர்ந்திருக்கும். அவர் அதை யார் மூலமாவது தெரிந்து கொண்டு எனக்கு பாடல் எழுத வாய்ப்பு தருவார் என்ற கனவுகள் ட்ரீம்ஸ் ரிதமாக மாறிப்போனது. அந்த பாடலை இசையில்லாமல் நான் பாடுகிறேன். ஏன் என்றால் எனக்கு நண்பர்கள் துரோகியாக மாறி காப்பிரைட் வந்துவிட்டது. அதனால் பாதிக்கப்பட்டு விட்டேன். அந்த பாடலின் வரிகள் இதோ. நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா, நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டே நின்று. நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா. வாழைக்கு வயசாச்சு, வருஷம் பல ஆயாச்சு, வந்த சொந்த பந்தம் எல்லாம் வாய் விட்டு சிரிச்சாச்சு, தலைவாழையில போட்டு தட்டு கெட்டு போயாச்சு, தரங்கெட்ட மனசாச்சு உன்னால மறந்தாச்சு. பட்டு வண்ண ரோசா நான் பட்டுங்கெட்ட மனசா, பாடுறேனே முழுசா நீ வாழ வையி ராசா. நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, அந்த பாவையத்தான் மறக்கலாமா ராசா. இளைய ராசாவே இனி வரும் ஜென்மத்துக்கும் உனக்கென வாழ்ந்திடுவேன், உன் நிழலாயிருந்திடுவேன். உள்ளுக்குள்ள ஆசை வச்சு உருகுன சருகாவே, உத்தம ராசாவே உன் பாதம் வணங்கிடுவே. எங்க ஊருக்குள்ள நீ பாடி வச்ச ராகம் எத்தனையோ நாளா அது தீர்க்குதையா சோகம். நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா. நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் நின்று. நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா. இந்த பாடல் தாங்க நான் இசையமைத்து, நான் பாடி, நான் மெட்டு போட்டு ரெக்கார்டிங் செய்த பாடல். அதன் பிறகு கால சூழ்நிலை எனது திரைக்கதை மாமனுக்கேத்த பொண்ணு என்ற திரைக்கதைக்கு தகுந்தது போல் ஸ்ரீகாந்த் தேவா இசையமைப்பாளர் மனைவி அவர்கள் அன்று பாட வைத்து அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. ஆனால் அந்த பாடலுக்கு இன்று காப்பிரைட் வந்தது. அடுத்தவன் குழந்தைக்கு பேர் வைத்து கொண்டாடும் சில நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எனது கவிதையும் இசையும் பாடல்களும் ஐயா இளையராஜா அவர்களை நேசித்ததால், அண்ணன் டி ராஜேந்தர் அவர்களை வாசித்ததால், காதலித்ததால் என் கவிதைகளும் பாடல்களும் இன்று வரை மக்களிடம் சரியான முறையில் சென்று சேரவில்லை என்பதுதான் ஐயா அவர்களை, இளையராஜா அவர்களை வாழ்த்த வயதில்லை, வரவேற்று மகிழ்வோம் சிம்போனி இளையராஜா அவர்களை. நன்றியுடன் அப்துல்லா. மீதி வரும் பாடலையும் கேளுங்கள். GMB Mayavaram Vasanai YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து வாழ்த்துங்கள். நன்றியுடன் மாயவரத்தான் அப்துல்லா.
இளைய ராசாவே, இனி வரும் ஜென்மத்திற்கும் உனக்கென்ன வாழ்ந்திடுவே, உன் நிழலாய் இருந்திடுவே. உள்ளுக்குள்ள ஆசை வச்சு உருகின சருகாவே, உத்தம ராசாவே உன் பாதம் வணங்கிடுவே. எங்க ஊருக்குள்ள நீ பாடி வச்ச ராகம் எத்தனையோ நாளா அதை தீர்க்குதையா சோகம். நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா? நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் என்று. நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் என்று. நான் பட்டிக்காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா?
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள், வெற்றி வெற்றி.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?